மயிலாடுதுறையில் சமுதாய சமூக ஒற்றுமையை நிலைநாட்டும் வகையில் திமுக சார்பில் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி மும்மதத்தினர் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தனியார் திருமண மண்டபத்தில் திமுக சார்பில் சமுதாய சமூக ஒற்றுமையை நிலைநாட்டும் வகையில் நோன்பு துறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார், மும்மதத்தினவர்களான திருக்கைலாய பரம்பரை தர்மயாதீனத்தின் கட்டளை தம்பிபிரான் ஸ்ரீ சுப்பிரமணிய தம்பிபிரான் சுவாமிகள், மயிலாடுதுறை புனித சவேரியார் ஆலய பங்குத்தந்தை சார்சிஸ் அடிகளார், நீடூர் ஜாமியா மிஸ்பாஹுல் ஹூதா அரபிக் கல்லூரி மாவட்ட தலைமை காஜி முகமது இஸ்மாயில் ஃபாஜில் பாகவி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றனர். அனைத்து சமுதாய இதயங்களை இணைக்கும் வகையில் அனைத்து சமூகத்தினரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து இப்தார் நோன்பு திறக்கப்பட்டது. இதில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஹர்ஷத், மலேசிய தொழிலதிபர் முகமது பாரூக் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள், வர்த்தகர்கள், தொழிலதிபர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.